அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ரதசப்தமி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாத செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கு. சூரிய மண்டலத்தில் தலைவனாக விளங்கும் சூரிய பகவானின் இயக்கத்தை பொறுத்தே தமிழ் மாதங்கள் கணிக்கப்படுகின்றன. சூரிய பகவான் சிவபெருமானின் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள்ல சொல்லப்படுது. சூரிய பகவான் சிவன், விஷ்ணு ஆகிய இருவருடன் ஒப்பிட்டு கூறப்படும் ஒரு தெய்வமாக இருக்கார். சூரிய வழிபாடு அப்படிங்கிறது இந்தியாவில் காலம் காலமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். சூரியனின் அருள் இருந்தது அப்படின்னா ஒரு மனிதருக்கு நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்பு நிச்சயமா அமையும். அதை போல ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி நவக்கிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்குவது சூரிய பகவான். இவர் ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்தில் வலம் வரக்கூடியவர். நான்கு திருக்கரங்களில் ஒரு கரத்தில் சக்கரமும் மற்றொரு கரத்தில் சங்கும் மற்றொரு கரத்தில் தாமரையும் தாங்கி நான்கு கரத்தில் அபய முத்திரையும் காட்டி அருளக்கூடியவர். சூரிய பகவானின் அருளை பெறுவதற்கு ஒரு முக்கியமான நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ரதசப்தமி நாள் தான். இந்த ரதசப்தமி நாள்ல இந்த ஒரு மந்திரத்தை அதிகாலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து சொன்னீங்க அப்படின்னா சூரியனின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிச்சயமா நீங்கும். இப்ப சூரிய பகவானுடைய சக்தி வாய்ந்த நான்கு மந்திரங்களை உங்களுக்கு நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதுல எந்த மந்திரத்தை எளிமையாக சொல்ல முடியுமோ அந்த மந்திரத்தை நாளை காலை சூரிய நமஸ்காரம் செய்து சொல்லுங்க. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இது ஒரு மந்திரம். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இது இரண்டாவது மந்திரம். மூன்றாவது ஓம் பாஸ்கராய வித்மகே மகா ஜோதி சக்கராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அடுத்த மந்திரம் ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத். இப்படி நான்கு சூரியனுடைய முக்கியமான மூல மந்திரங்களை இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு படிக்க தெரியாதுங்க, நீங்க சொல்றதை வச்சு என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க கவலையே படாதீங்க. மனதார சூரியன் நமஸ்காரம் செய்து ஓம் ஆதித்யாய நமக எனும் ஒருவரி மந்திரத்தை மட்டுமாவது இந்த ரத சப்தமி நாள்ல சொன்னீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நிச்சயமா நீங்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நான் போடக்கூடிய தொகுப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.